அனுகிரகம் அப்படிங்கிறது மனுஷாளுக்கு மட்டுமல்ல. ஒரு யாத்திரையின் பொழுது ஒரு ஆற்றங்கரை ஓரமாக ஆற கண்டா ரொம்ப அவருக்கு ஆசை. ஓடுற ஜலம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டா அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் இந்த சபையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் ஒரு பெரிய உண்மையை தெரிந்து கொள்ளணும். ஓடும் நீரில்தான் நாம் ஒரு முறைக்கு மேல் குளிப்பதில்லை. அந்த ஜலத்துல ஒரு ஜலம் இருக்கு இல்லையா, அதுல நாம வந்து குளித்து கொண்டே இருக்கோம். ஒரு ஜலம் இருக்கு இல்லையா, அது நம்மளை தொட்டுட்டு போறது. ஒவ்வொரு முறையும் புதிதாக 100 முறை, 1000 முறை, லட்சம் முறை குடிக்கிறதுக்கு சமம். அடுத்து இந்த நீராடுவதற்கு பின்னாலே நம்ம மதத்துல ரொம்ப அற்புதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆத்துல குளிக்கும் பொழுது பாபம் போகிறது. ஆறு ஓடுகிற ஆறுன்னு சொன்னாலே அதுக்கு மலை சம்பந்தம் உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை சம்பந்தம் இல்லாமல் ஒரு ஆறு ஓடாது. ஏன்னா மலையிலிருந்து விசையோடு இறங்கினால்தான் ஓட்டம். அடுத்து இன்னொரு இடத்துல போய் சேரணும். இப்போ ஒரு இடத்துல அணையை கட்டி தடுத்து நிறுத்திட்டோம்னு சொன்னா ஓட்டம் குறைஞ்சிரும், தேங்கி ஒரு ஏரி போல நின்றுடும். கடல்ல போய் விழுந்ததுன்னு சொன்னா அந்த ஓட்டம் நீடித்து கொண்டிருக்கும். அதுவும் சரியான ஓட்டம் இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல என்ன தெரியுமா, மலைக்கும் சமுத்திரத்துக்கும் சம்பந்தம். அந்த நதியை பார்க்கும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கணும் தெரியுமா? அந்த நதியில இப்படி நீங்க கையை வைக்கும் பொழுது அல்லது நீங்கள் அந்த நதிக்குள் காலை வைக்கும் பொழுது ஒரே சமயத்தில் தரையில் இருக்கிறீர்கள், மலையில் இருக்கிறீர்கள், கடலுக்குள் இருக்கிறீர்கள். பெரிய ஒரு ஒருத்தர் ஆத்துல குளிக்கிறதுல அப்படி என்ன இன்பம்னு கேட்கும் பொழுது அப்ப சொல்றா, ஒரே சந்தர்ப்பத்துல 3ல இருக்கேன் நான். ஒரு முறை அப்படி முழுக்கு போடும் பொழுது இந்த உலகத்துல ஒரு பங்கு தானே நிலம், 3 பங்கு சமுத்திரம் இல்லையா, அந்த 3 பங்குக்குள்ள போயிடுறோம். கோடிக்கணக்கில் மனித இந்த உலகத்துல மிகப்பெரிய உயிரினம் எது தெரியுமா? மீன் தான். அப்புறம் மற்ற மிருகங்கள்லாம் இந்த ஒரு பங்கு நிலத்துல என்ன பெருசா மிருகங்கள் இருந்துட முடியும், மனுஷா எத்தனை பேர் இருந்துட முடியும்? 3 பங்கு ஜலத்துக்குள்ள எத்தனை கோடி, கோடியெல்லாம் கிடையாது, கோடி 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 உயிரினம்னு சொன்னா. இன்னொரு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மீனுக்கு பின்னால ரொம்ப சிறிய உயிரினமும் அதுதான், ரொம்ப பெரிய உயிரினமும் அதுதான். டைனோசருக்கு தாத்தாலாம் இன்னைக்கும் இருக்கு, பெரிய பெரிய திமிங்கலம் சுறா இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருக்கு. அதே மீன் குஞ்சு இருக்கு இல்லையா, இத்தினூண்டு. ஒன்று மிகச் சிறியது, ஒன்று மிக பெரியது, ஒரே இனம். பூமியில 5 பூதத்துல ஒரு பூத சக்தியோடு மட்டுமே வாழ்வது. அதனாலதான் பெருமாளோட அவதாரத்துல மச்சாவதாரத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு. இன்னொன்னு, மீனுக்கு தான் நமக்கெல்லாம் திசை உண்டு. இப்ப நான் உங்களை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது எனக்கு பின்பக்கத்துல என்ன நடக்கிறதுன்னு தெரியாது. 180 டிகிரி மட்டும்தான் எனக்கு. எப்பவுமே ஒரு பாதி தான் தெரியும், மறுபாதி தெரியாது. நான் திரும்பிட்டேன்னா இந்த பாதி தெரியாம போயிடும், அந்த பாதி தான் தெரியும். ஒன்று தெரிவது, இன்னொன்று தெரியாமல் இருப்பது.
அதாவது ஒன்று நிதர்சனம், இன்னொன்று நம்பிக்கை வைத்து ஏற்கணும். இப்போ நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், நிச்சயமா எனக்கு பின்னாடி இடம் இருக்கு அப்படிங்கிறத நான் நம்பி ஏற்றுக்கணும். இப்போ கண்ணு முன்னாடி நிதர்சனமா நீங்கள்லாம் இருக்கீங்க, இதை நான் நம்பி ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா பின்னாடி இருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அதை நான் நம்பி ஏற்றுக்கணும். வாழ்க்கையில அம்மா நிதர்சனம், அப்பா நம்பிக்கை. அம்மா சொல்றா இவர் தாண்டா அவங்க அப்பா அப்படின்ன உடனே நம்ம நம்பி தானே ஏத்துக்கிறோம். ஆனா அம்மா என் வயிற்றுல சுமந்தது இருக்கு இல்லையா, அதுக்கு ஊரே சாட்சி. அதனால அம்மா வயிற்றுல இல்லைன்னா அம்மா இல்லாம நான் வந்திருக்கவே முடியாது இல்லையா. அதனால அம்மாவை நான் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என்னை பெத்தவ இவதான் அப்படிங்கிறதுக்கு நான் நம்பிக்கை வைத்து ஏற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அப்பாவை நான் நம்பித்தான் ஏற்கணும். அதுவும் அம்மா சர்டிபிகேட் கொடுத்து இவதாண்டான்னு சொன்ன பிறகு ஏற்கணும். இன்னைக்கு உடனே சார், இன்னைக்கு விஞ்ஞானத்துல எவ்வளவோ டெஸ்ட் எல்லாம் வந்துருத்து சார், அப்பா இவர் தான் அப்படிங்கிறத வந்து அந்த டெஸ்ட்டை வச்சு சொல்லிடலாம் சார், நீங்கள் என்ன எதுக்கு நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டுன்னா அந்த டெஸ்ட்டை நான் நம்பணும். ஏதோ ஒன்று, ஒரு பாதியை நான் நம்பித்தான் ஏற்கணும், ஒரு பாதியை நான் நம்பாமல் ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு பகல் ஒரு இரவு மாதிரி நம்ம எல்லாருக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம், இதெல்லாம் நமக்கு, மீனுக்கு இதெல்லாம் கிடையாது. அதுக்கு திசை கிடையாது. நம்மால மேலே போகணும்னா நமக்கு முயற்சி வேணும், படி வேணும், படியில தான் ஏறி மேலே போக முடியும். இல்லை யாராவது தூக்கி விடணும். இறங்கணும்னு சொன்னாலும் படி வேணும், ஏறின படியிலேயே இறங்கணும். ஆனால் மீன் அப்படி இல்லை, நினைச்ச மாத்திரத்துல சல்லுன்னு மேலே போகும், நினைச்ச மாத்திரத்துல கீழே வரும், எந்த திசையில் வேண்டுமானாலும் செல்லும். யாராவது மீனை பத்தி இப்படி நுட்பமா யோசிச்சிருக்கீங்களா? வறுத்து சாப்பிட்ற ஒரு ஐட்டம்ங்கிறத தாண்டி அதுல விதவிதமா பேர் இருக்கு, அதை எப்படி எப்படியோ பண்ணி சாப்பிடலாம் அப்படிங்கிற அந்த நான்வெஜ் விஷயத்தை கடந்து மீன் மூலமாக தெரிந்து கொள்வதற்கு எத்தனை உண்மைகள் இருக்கு அப்படின்னு தெரியுமா? அது எப்பேற்பட்ட ஒரு உயிரினம். அது பாஸ்போர்ட் விசா எதுவுமே வாங்க வேண்டாம், இந்த உலகத்தினுடைய அத்தனை நீர்நிலைக்குள்ளேயும் அது போயிட்டே இருக்கலாம். அது எத்தனைக்கு எத்தனை சுதந்திரமானதோ அத்தனைக்கு அத்தனை அது வலையில் சிக்கி மனுஷங்கிட்ட மாட்டிக்கிற ஒரு சாபத்துக்கும் உரியது. இது எதுக்கு குறிப்பிடுகிறேன்னா, இந்த நீரில் மூழ்கும் பொழுது நாமும் அத்தகையவர்களாக ஆகிறோம். அதனால பாபத்தை விட வேண்டும் என்று சொன்னால் நீருக்குள் விடு, அனுக்கிரகம் பெற வேண்டும்னு சொன்னா குளம். இப்ப எந்த ஊரையாவது இருக்கக்கூடிய குளத்துல போய் நீங்க குளிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த குளத்துல பல மகனீயர்கள். இப்ப மகாமகம் குளத்துல ஏன் குளிக்கிறோம்? புண்ணியம்னு அன்னைக்கு எல்லா நதிகளும் அந்த இடத்துல வந்து சங்கமம் மாறுது. அது மட்டுமல்ல, வாழ்க்கையில பூரா தனியா தானே குளிக்கிறோம்.
ஒரு ஆற்றுல குளிக்கும் பொழுது கூட நம்ம சுற்றி ஒரு 10 பேர் தான் இருப்பா. ஒரு சமூகமே ஒன்று சேர்ந்து குளிப்பது அப்படிங்கிறது மகாமகத்தில் மட்டும்தான். நீங்க குளிக்கும் பொழுது 1,00,000 பேர் குளிக்கிறா. நீங்க சட்டம் போட்டெல்லாம் திரும்ப இன்னொரு மாதிரி அந்த மாதிரி குளிக்க முடியாது. அடுத்த மகாமகத்துக்கு தான் குளிக்க முடியும். அப்படி கூடுகிற அந்த லட்சம் பேர்ல ஒரு புனித ஆத்மா, மகா பெரியவர் போல ஒரே ஒரு புனித ஆத்மா, அவரு எழுந்து மூழ்கினார்னு வச்சுக்கோவேன், ஜலம் மூலமா அவரோட நமக்கு சம்பந்தம் வந்து அவரோட புண்ணியத்துல நமக்கு பங்கு வந்துடுறது. அதுக்கு தான் குளிக்க சொல்றது. ஆற்றில் விடு, குளத்தில் எடு. அதனால பெரியவர் வந்து ஓடுற நதின்னு சொன்னா அங்க போய் உட்காந்துருவார். அது எந்த நதியா இருந்தாலும் அவருக்கு அதுல வந்து ஒரு காட்டாறு ஓடுறதா அதுக்கு தோஷம் கிடையாது. அப்படி போய் ஒரு நாள் உட்கார்றாரு. அதிகாலை குளிச்சு முடிச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்கார். பொழுது பொல பொல பொலன்னு விடியறது. சிஷ்யாள்லாம் வந்து அடுத்து கிளம்பணும். அவரை கூட்டின்னு போறதுக்கு வரா. அப்ப பார்த்தா கால் புற அட்டை. அந்த ஆற்றோரத்துல ஏராளமான அட்டை பூச்சிகள். இந்த காலில் ஒரு 4, இந்த காலில் ஒரு 4. அவரே வெல வெலன்னு இருப்பார். அவர் உடம்புல என்ன ரத்தம் இருக்க முடியும்? நான் அட்டைப்பூச்சிக்கு தெரியுமா? அதுக்கு அதுதான் உணவு. அதை பார்த்த உடனே படறி போறான். ஒருத்தன் மூக்குப்பொடியை எடுத்துன்னு வரத்துக்கு ஓடுறான், ஒருத்தன் தீக்குச்சியை வச்சு அது மேலே வச்சாக்கா விட்டுருமா அப்படின்னு பார்க்குறான், ஒருத்தன் ஊசியில குத்தினா, இப்படி பலவிதமாக தோன்றான். ஐயோ பெரியவா ரத்தத்தை அது போய் உறிஞ்சின்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கிறவா பதைக்கிறா. ஆனா பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த இடத்துல விடு, அதுக்கு பசி அடங்கினோடனே அது தானா என்ன விட்டுரும். இது முதல் பதில். அடுத்தது அவர் கேட்டது என்ன தெரியுமா? தென்னை மரம் காய்க்கிறது, மாமரம் காய்க்கிறது, செடிகள் எல்லாம் காய்களை காய்த்து கொடுக்கின்றன. நாம் எந்த மரத்துக்கிட்டையாவது எந்த செடிக்கிட்டையாவது போய் பர்மிஷன் கேட்டுண்டு பறிக்கிறோமா? நாம் என்ன நினைச்சுக்கிறோம்? நமக்காகவே அது காய்க்கிறது, நமக்காகத்தான் அது. அந்த மரத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்கிறோமா? நமக்கு சொந்தம் இல்லைன்னு சொன்னாலும் நாம போய் அதை பறிச்சு சாப்பிட்றது இல்லையா? அப்ப நம் பசிக்கு ஆறறிவு படைத்த நாம் நம் பசிக்கு இப்படி நம்ம சுயநலமா நடந்துக்கலாம். ஆனால் அது போல் இல்லாத ஓரறிவு அதுக்கு வந்து பசி, அது இப்படித்தானே வாழ்ந்தாகணும், அதுக்கு இப்படி விதிச்சிருக்கான், அது எப்படி ரத்தத்தை உறிஞ்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதன் மேலேயே வீரத்தை காட்டுறது. அதுலேயும் எல்லா உயிரும் சமம்னு நினைக்கிற நான் எப்படி என்ன நீ கவலாம் அப்படின்னு நினைச்சு அதன் மேல மூக்கு பொடியை தூவி மிளகா பொடியை தூவி ஊசி எடுத்து குத்தி தீயை வைத்தேன் என்று சொன்னால் நான் ஒரு சன்னியாசியா? அவர் கேட்கிறார்.
இப்படி யாராவது தன்னை செதுக்கிக் கொள்வார்களா? மனுஷாளுக்கு அனுகிரகம் பண்ணார் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அட்டைப்பூச்சிக்கு கூடவா அனுகிரகம்?